இயேசுவே உன்னத தலைமை குரு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுவே உன்னத தலைமை குரு. பலஸ்தீனாவிலே இஸ்ராயலிலே தலைமை குரு இருந்தார்கள். ஆனால் எல்லாவற்றும் மேலாக இயேசுதான் உண்மையான உன்னத தலைமை குரு. ஏனென்றால் இவர் தூயவர். இயேசு கிறிஸ்து தூயவர். இயேசு கிறிஸ்து கபடற்றவர். இயேசு கிறிஸ்து மாசற்றவர். இயேசு கிறிஸ்து பாவங்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு வானங்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டவர். இயேசு கிறிஸ்து மக்களுடைய பாவங்களுக்காக நாள்தோறும் அவர் பலி செலுத்தவில்லை. தம்மை தாமே பலியாக செலுத்தி ஒரே ஒரு முறைக்குள் செய்து முடித்தார். ஒரே ஒரு முறை தான் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். விண்ணகத்தில் பெருமைமிகு கடவுளுடைய அரியணையின் வலப்பக்கத்தில் இவர் வீற்றிருக்கக்கூடியவர். அங்கே மனிதனால் அல்ல, ஆண்டவராலே அமைக்கப்பட்ட உண்மையான கூடாரமாகிய தூயகத்தில் ஊழியம் செய்கிறார். அவருடைய குருத்துவ பணியை விட, உலகத்தில் இருக்கக்கூடிய தலைமை குருக்களின் குருத்துவ பணியை விட மிக மேன்மையான குருத்துவ பணியை இவர் பெற்றிருக்கிறபடினாலே, இத்தகைய குணங்கள் உரியபடினாலே, இத்தகைய சிறப்பு பெற்றிருக்கிறபடினாலே, இத்தகைய மாட்சிமை மகிமை பெற்றிருக்கிறபடினாலே, இயேசுவே தன்னையே ஒரே ஒரு முறை பலியாக ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டபடினாலே இயேசுவே உன்னத தலைமை குரு. அந்த குருவின் வழியில் பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.